ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய லெமூரியா ஹார்ஸ் ரைடர் மணிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு அருமையான பெண் குதிரை விற்பனைக்கு வந்திருக்கு. நாட்டு குதிரையில் போனி சைஸ் பெண் குதிரை அருமையாக இருக்குது. நல்ல குணம். நீங்கள் நாட்டு குதிரை வண்டி ஜாமான் எல்லாம் சே சேர்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா இதை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப குட் கேரக்டராக இருக்குது, நல்ல குணம். சின்ன பசங்க வேறு பிடிக்கலாம். இந்த சின்ன பொண்ணெல்லாம் ஏற்றிட்டு போகும்போது எந்த விதமான ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் அருமையாக போகுது. பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எந்த விதமான ஒரு சேட்டையுமே இல்லை. வயசு ரெண்டு வயசு தான் ஆகுது. இளங்குட்டி, பல்லு போடாத குதிரை. நல்ல குணம் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல குட்டி. கை கால்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்குது. கடி உத எந்த விதமான ஒரு பழக்கமும் இல்லை. இதோட சுழி ஒம்பது சுழி சுத்தமாக இருக்குது. ஹைட்டு வந்து முப்பது நாற்பது இன்ச்சு ஹைட் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாற்பது இன்ச்சு ஹைட் இருக்குது. இது இருக்கக்கூடிய இடம் வந்து பழனியில் இருக்குது. வண்டி ஜாமான் எல்லாமே சேர்த்தே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வாங்க ரைடிங் வீடியோவை பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வண்டிக்கு வந்து இது வந்து புது பழக்கம். இது மூணாவது வாட்டி தான் வண்டி மாட்டியிருக்காங்க. மூணாவது வாட்டி மாட்டினதுலேயே நல்லா ரைடிங்கெல்லாம் போகுது. கொஞ்சம் ரேர் கலரு, நல்லா பழக்கியிருக்காங்க. ரைடிங்கெல்லாம் பழக்கலை, ஏன்னா இளங்குட்டிங்கிறதுனால ரெண்டு வயசுக்கு ரெண்டரை வயசுக்கு முன்னாடி வந்து ரைடிங் பழக்க முடியாதுங்கிற காரணத்தினால இன்னும் ரைடிங் பழக்கலை. ரெண்டரை வயசுக்கு மேலே பழக்கலாம். குதிரை வந்து ஹீட்டுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இன்னும் மேட் பண்ணாமல் தான் இருக்குது. ரெண்டரை வயசுக்கு மேலே மேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அண்ணன் கேட்குற ப்ரைஸ் வண்டி ஜாமான் எல்லாம் சேர்த்து கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய ரேட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குதிரை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து இந்த வண்டி ஜாமானோடி வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, புதுசாக ஹார்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடியவங்க இதை வாங்கிக்கலாம். எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கலாம். பாய்.